கவலைகள் துக்கங்கள் உங்களை போட்டு அழுத்துதா? வசனம் சொல்லுது, சங்கீதம் 55:22 சொல்லுது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். எல்லாருக்கும் தெரியும் இந்த வசனம், எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாரம் போவே மாட்டுது. ஏன் தெரியுமா? கேட்கிற விதம் சரியில்லை. கேட்கிற விதம் சரியில்லை. ஆண்டவர் சொன்னாரு, இதுதான் வழி அருகே விதைக்கப்பட்ட விதை. கேட்ட உடனே அவுட். உன்னுடைய கேர்லெஸ்ஸா கேட்கிற விதமும் நீ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததுனாலையும் நீ அதனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறாய். உன்னுடைய கவலைகளை தான் நம்ம பிடிச்சு கொண்டு நிக்கிறோம், நம்முடைய பாரங்களை தான் நம்ம பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத, ஒண்ணுத்துக்கும் கவலைப்படாத, உன் பாரத்தை அவர் மேல வச்சிடு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வழியை சொல்றாரு. அவர் மேல வச்சிடு, அவர் மேல வச்சிடு.